திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் நால்வர் துதியும் அதற்குரிய பொருள் விளக்கமும் படங்கள் விளக்கங்களோடு 60 வினாடிகளில் பார்க்கலாம். பூலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. பூலியர்கோன்னா பாண்டியராஜா, வெப்பொழித்த புகலியர்கோன் ஜுரத்தை போக்கிய புகலிங்கிறது சீர்காழியோட பழமையான பெயர். இந்த சீர்காழியில் பிறந்து வளர்ந்து ஞானப்பால் உண்டு சிவமுக்தி அடைந்த திருஞான சம்பந்தரோட திருவடிகள் போற்றுவதாக அர்த்தம். இரண்டாவது வரி, ஆலிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. கடல்ல கல்லையே மிதவாய்த்து கரை சேர்ந்தவர் திருநாவுக்கரசர். அரசன் கல்லை கட்டி கடல்ல வீசியர்றான். ஒரு நமச்சிவாய பதிகத்தை பாடி கரை சேர்ந்து புடுற இறைவனாலே நாவுக்கரசு என்று அழைக்கப்பட்ட பெருமை மிக்கவர். அவருடைய திருவடிகள் போற்றுவதாக அர்த்தம். மூன்றாவது வரி, வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. திருநாவலூரில் பிறந்து வளர்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார் வழக்காடு மன்றத்தில் எதிரே நிற்கக்கூடியவர் இறைவன் என்று அறியாது தகாத சொற்கள்னால வழக்காடுறார். அதனால் இறைவனாலே வன்தொண்டர்னு அழைக்கப்பட்டவர். அப்படிப்பட்டவருடைய திருவடிகள் போற்றுவதாக அர்த்தம். அடுத்த நான்காவது வரி, ஊழிமலி திரு வாதவூரார் திருத்தாள் போற்றி. உலகம் உள்ளவர அழியா புகழை உடைய மாணிக்க வாசகர் தான் சொல்ல இறைவன் தன் கரம் மருந்து எழுதிய திருவாசகத்தை இயற்றியவர். அவருடைய திருவடிகள் போற்றுவதாக அர்த்தம். இந்த நால்வர் துதியை சொல்லிட்டு தான் நம்ம நாளையே தொடங்கணும். திருச்சிற்றம்பலம்.